காவியம் பாடவா காதலே.
ராசாத்தி விடு.
விட முடியாது உங்களை. ஏனே அந்த சங்கிலியை எடுத்துட்டு வானே, இப்பயே இவரை பிடிச்சு கட்டி வைப்பா.
மச்சான் பாத்தியெல்லாம் உங்க தங்கச்சி என்ன திருந்தல. இவ கூட எல்லாம் என்னால வாழவே முடியாது. இதுக்கு மேல என்னைய வந்து அங்க கூப்பிடுற வேலையை வச்சுக்கிடாதங்க. டைவர்ஸ் நோட்டீஸ் தான் இனி வரும். மாப்பிள
உங்களை எனக்கு விட்டா தானே எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் தருவீங்க. இப்பயே பிடிச்சு கட்டி போடுறேன். மைனி சும்மாவே நின்னு பாத்துட்டு இருக்கே, கயிறு ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாங்க.
ரோசாத்தி விடு என்ன. ராசாத்தி அவரை விடுமா?
என்ன இவர் விட்டா ஓடிடுவாருனே.
நீ விடுமா முதல்ல. மாப்பிள நீங்க முடிவா என்னதான் மாப்பிள சொல்றீங்க? என் தங்கச்சி கூட வாழ முடியுமா முடியாதா? முடியாது மச்சான், இனி இவ கூட என்னால வாழவே முடியாது. மாப்பிள உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு. கல்யாணம் முடிஞ்சா என்ன மச்சான்? என் பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் முடிஞ்சது. பிரியங்கா வேண்டாம்னு சொன்ன பிறகு அவ இங்கதானே வந்து இருக்கா. ரெண்டு பேரும் என்ன சேர்ந்தா வாழ்ந்துட்டு இருக்காவ. அதே மாதிரிதான் இப்ப நான் சொல்றேன், உங்க தங்கச்சி எனக்கு வேண்டாம். இதுக்கு மேல இப்படிப்பட்ட ராட்சசி கூட என்னால வாழ முடியாது. டைவர்ஸ் நோட்டீஸ் தான் வரும். இனி அங்க வந்து என்னை கூப்பிடுற வேலை வச்சுக்கிடாதங்க. நான் வாரேன்.
ஏங்க நில்லுங்க. என்ன அவர் என்னை விட்டுட்டு போறாருன்னு பார்த்து சும்மா இருக்கேனே.
வேற என்னமா செய்யறது? அன்னைக்கு போய் மிரட்டிட்டு வந்தேன், அவரே வருவாருன்னு பார்த்தே வரல. இன்னைக்கு ஆட்களோட போய் அவரை தூக்கிட்டே வந்திருக்கு. இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு. இனி என்னமா செய்ய முடியும்?
அதுக்குதான் கட்டி போட்டு வைக்கலாம்.
கட்டி போட்டு வச்சுலாம் எத்தனை நாளைக்குமா வாழ வைக்க முடியும் அவரை? அவருக்கு மனசுக்கு பிடிச்சி உன் கூட இருந்தா இருக்கலாம், பிடிக்கலன்னு போறவரை எப்படி இருக்க வைக்கிறது?
என்ன அவர் கைய கால முறிச்சு போட்டு வீட்டுக்குள்ள கட்டி போட்டு வைக்கணும். அப்ப எப்படி என்னைய விட்டுட்டு ஓடுவாரு? நான் அதுக்குதான் கயிறு எடுங்க சங்கிலி எடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு நிமிஷத்துல அவரை கட்டி வச்சிருக்கலாம். நீ அவரை சும்மா தூக்கிட்டு வந்திருக்க கூடாதுன்னு, நல்லா அடிச்சு கைய கால முறிச்சு தூக்கிட்டு வந்திருக்கணும். அப்பதான் இப்படி என்னைய விட்டு ஓட மாட்டாரு.
ராசாத்தி மாப்பிள்ள சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்குல்லம்மா. பிரியங்கா மாப்பிள்ள கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்தா, அவளை மட்டும் வாழ போமான்னு நம்ம சொல்லாம டைவர்ஸ் பண்ணி வச்சிடலாம் தானே முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ உன்னைய பிடிக்கலன்னு மாப்பிள்ள டைவர்ஸ் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போறாரு. நம்ம என்னமா செய்ய முடியும்?
அப்ப என் வாழ்க்கை
இதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாதுமா. அவர் தான் டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டாருல. எதா இருந்தாலும் நம்ம கோர்ட்ல பாத்துக்கிடலாம், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன என்ன இப்படி சொல்றீங்க? நான் நீங்க இருக்க தைரியத்துல தானே எல்லாம் செஞ்சேன். ராசாத்தி, இதுல உங்க அண்ணன் என்ன செய்ய முடியும்? நீ தான் உன் வாழ்க்கையை கெடுத்துட்டா. அவர் பாட்டுக்கு உன் சொல்ல கேட்டுட்டு ஒழுங்கா இங்கதான் இருந்தாரு. நீ தான் எனக்கு பிரச்சனை பண்ணி அவரை வீட்டை விட்டு வெளியே போக வச்ச. அவர் வெளியே போயிட்டு வந்தா வந்துட்டு போட்டா நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க வேண்டியதானே?
ஆனா மனுஷன் எங்க போனாலும் கடைசியில உன்னைய தானே தேடி வாராரு. அப்படிப்பட்டவரை நீ கட்டி வைக்கணும்னு பார்த்தா இப்படிதான் பிச்சுக்கிட்டு வாடுவாரு. வேற என்னத்த செய்ய? இப்படி புலம்புனா ஒண்ணும் பிரயோஜனம் கிடையாது. போனா போட்டா நினைச்சிட்டு சும்மா இரு. என்ன மைனி இப்படி சொல்லிட்டியா? அவர் என் புருஷன். போனா போட்டான்னு எப்படி நினைச்சிட்டு இருக்க முடியும்? இத்தனை வருஷம் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்கு?
ராசாத்தி கொஞ்சம் பொறுமையா இருமா, எதா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம்.
கோர்ட்ல என்னென்ன பாப்பியா? எனக்கு டைவர்ஸ் ஆகுறதியா? இத்தனை வயசுக்கு மேல டைவர்ஸ் பண்ணா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? நீ அந்த ஊர்ல என்னால தலை காட்ட முடியுமா? இல்ல இந்த குடும்பத்துல தான் எனக்கு மரியாதை இருக்குமா? எல்லாரும் காரி துப்புவாவனே, எனக்கு தான் அவமானமா இருக்கும். தயவு செஞ்சு போய் அவரை மறுபடியும் தூக்கிட்டு வாங்களே, கையை காலை முறிச்சாதுங்க கட்டி போட்டு வைப்போம்.
அப்படி செஞ்சா நம்ம குடும்பத்தோட ஜெயில தான் போய் உட்காரணுமா?
பரவாயில்லனே, அவர் கையை காலை முறிச்சுட்டாவது ஜெயிலுக்கு போவோம். இங்க வாரு ராசாத்தி, உன் வாழ்க்கைக்காக உங்க அண்ணனை ஜெயிலுக்கு போக சொல்றியோ? ஏன் போனா என்ன, எனக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு எங்க அண்ணன் சொல்லியிருக்காங்கல்ல, இத கூடவா செய்ய மாட்டாவே? என்ன என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்க அவர் கையை காலை முறிங்க, அதுக்கு பிறகு என்ன நடக்குதோ நடக்கட்டும்.
ராசாத்தி இங்க பாருமா, தேவையில்லாததெல்லாம் யோசிக்காத. அவர் உன் கூட இருக்கும்போது நீ அவரை ஒழுங்கா பாத்துக்கிட்டு இருந்திருக்கணும். அன்பால அவர் மனசை மாத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு நீ இப்படி எல்லாம் நடந்ததுனாலதான் அவர் போயிட்டாரு. இதுக்கு மேல எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுமா. எதா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம்.
என்ன என்னடா இப்படி பேசுறியா? உங்களை நம்பி தானே நான் இங்க வந்தேன். இப்ப என் வாழ்க்கையும் போச்சு, என் பிள்ளை வாழ்க்கையும் போச்சு, ரெண்டு பேர் வாழ்க்கை இப்படி நாசமா போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ராசாத்தி, உங்க அண்ணன் மேல எதுக்கு பழி போடியா? அது என்ன செஞ்சாலும் எல்லாத்துக்கும் காரணம் நீயும் உன் மவளும் தான். உன் மவ அங்க அனுசரிச்சு போய் இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு அங்க இருந்து வாடி வந்துட்டா. சண்டை மட்டுமே போட்டுட்டு இருந்தா அங்க எப்படி வாழ்க்கை நிம்மதியா வாழ முடியும்? கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அதுதான் நம்ம வீடுன்னு நினைச்சு அவ வாழ்ந்திருக்கணும். அதை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு ஓடி வரதே ஒரு நினைப்புல வச்சுக்கிட்டு இருந்தா. அதனாலதான் மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஏன் அன்னைக்கு அவராவே அம்மையை வந்து கூப்பிட தானே வந்தாங்க, நீ தானே அனுப்பி விடையில? நான் எவ்வளவோ சொன்னேன், நீ தான் கேட்காம இருந்துகிட்டா. இப்போ உன் வாழ்க்கை போச்சு, உன் பிள்ளை வாழ்க்கை போச்சுன்னு கதறினா என்ன அர்த்தம்? உன் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீ தான் காரணம். உங்க அண்ணனை குறை சொல்லாத ராசாத்தி, கொஞ்சம் நிதானமா பொறுமையா உட்கார்ந்து யோசி, உனக்கே புரியும். நீ சொன்னதுக்காக அங்க போய் உங்க அண்ணன் ரெண்டு மூணு தடவை போய் பேசி பார்த்துட்டு வந்தாச்சு. மறுபடியும் போய் கைய முறி காலை முறினா இது கேஸ் ஆயிரும்ல. அப்புறம் அவையிலையும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நம்ம ஒத்தையில இங்க உட்கார்ந்திருக்க முடியுமா? எனக்கு இருக்கிறது இப்ப அவிய மட்டுமே, என் பிள்ளைல வெளியே போயிட்டாவ உன்னால. பாருனே மைனி எப்படி குத்து காட்டியா பாரு. என்னாலதான் உன் மகனுவே வெளியே போயிட்டான்வலாம். நான் என்னென்ன செஞ்சேன்? யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன்?
ராசாத்தி கொஞ்சம் பொறுமையா இருமா. எனக்கு என்னவோ மாப்பிள்ளை டைவர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாவன்னு தான் தோணுது. ஏதோ கோவத்துலதாம்மா பேசிட்டு போயிருக்காவ. நம்ம கொஞ்சம் பொறுமையா இருப்போம், மாப்பிள்ளையே தேடி வருவாரு.
எனக்கு நம்பிக்கையே இல்லனே, அவ இருக்க வரைக்கும் அவரு வரவே மாட்டாரு. நீ தயவு செஞ்சு போய் அவர் கையை காலை முறி, இல்லையா அந்த மீனாவை கொன்னுரு.
ராசாத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கா? உன் இஷ்டத்துக்கு நடக்கிறது இது என்ன விளையாட்டா? உங்க அண்ணனை கைய கால முறியுங்க, கொலை பண்ணுங்க, அவரை அடியாளா இல்ல உனக்கு அண்ணனா? இந்த வீட்ல இந்த மாதிரி பேச்செல்லாம் இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன் உனக்கு. நீ இருக்கணும்னா ஒழுங்கா இரு, இல்லைன்னா உன் வீட்டுக்கு போயிரு. ஆனந்தப்பா, இவ சொல்லியா நீ எதையும் போய் செஞ்சுக்கிட்டு இருக்காதங்க. என்ன பாத்தியெல்லாம் மைனி என்ன சொல்லியவனே? நான் வீட்டை விட்டு போகணுமா? நீ என்னன்னு சொன்னா? என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தாரேன், என் வாழ்க்கையை ஒழுங்கா பாத்துக்கிறேன்னு சொன்னதுனால தானே நான் இங்க வந்து இருக்கேன். இப்ப எப்படி பேசியா பாரு, என்னைய வீட்டுக்கு போக சொல்லி அவனே.
ராசாத்தி, நீ கோவத்துல பேசிட்டு இருக்காமா, கொஞ்சம் பொறுமையா இரு. மாப்பிள்ள அப்படிலாம் டைவர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாரு. பிரியங்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், கொஞ்சம் பொறுமையா இருமா.
எனக்கு நம்பிக்கையே இல்லனே, நம்பிக்கை எல்லாம் போச்சு. மைனி நீ இப்படி பேசியாவ நீ சும்மா பாத்துட்டு இருக்கா. என் பிள்ளை வாழ்க்கை இங்க அழிஞ்சு போச்சு, என் வாழ்க்கை இப்படி ஆயிட்டு. இதுக்கு மேல எனக்கு யார் மேல நம்பிக்கை இல்ல. உங்களுக்கு நாங்க இங்க இருக்கதே பாரமா போச்சுல்ல. சீக்கிரமா நாங்க போயிரும். சந்தோஷமா நீங்க குடும்பத்தோட நல்லா வாழுங்க.
அகிலாண்டோ, நீ எதுக்கு அவளை அப்படி பேசுனா? அவளே ஏற்கனவே மன வருத்தத்துல இருக்கா. கொஞ்சம் மெதுவா பேசி சமாதானப்படுத்த வேண்டியதானே. அவதான் கோவத்துல வாயில வந்ததெல்லாம் பேசியா. நீ அவளுக்கு சரிக்கு சமமா நின்னு பேசுறது நல்லவா இருக்கு?
ஆனந்தப்பா, அவ என்ன சொல்றான்னு கேட்டீங்களா? உங்களை அடியாள் மாதிரி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கா. அவரை போய் அடிங்கங்க, கையை காலை முறிங்கங்க, கொலை பண்ணுங்க. இது வீடா இல்ல வேற என்னமோமா? இருக்க உங்களையே ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நான் எப்படி இங்க நிம்மதியா இருப்பேன்? அதான் அவளுக்கு புரியணும்னு நாலு வார்த்தை பேசினேன். எனக்கு கோவம் வராதா?
கோவம் வரதான் செய்யும், கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொன்னா அவ புரிஞ்சுக்கிடுவா. நீ ஏன் அவ்வளவு மாதிரியே கத்துனவனே அவ கோவத்துல போறா. புருஷனும் கைய விட்டாரு, பிள்ளை வாழ்க்கையும் அப்படி ஆயிப்போச்சு. இப்போ அண்ணனும் மைனியும் இப்படி பேசி அவளேன்னு மனசு வருத்தப்பட்டுட்டு போறா. நம்மளை விட்டு அவளுக்கு ஆறுதல் வேற யாரும் இருக்கா அகிலாண்டோ? நம்ம தானே அவளை பாத்துக்கிடணும்.
ஆமா, அவளுக்காக தான் இப்ப பிள்ளைய வெளியே அனுப்பிட்டு நம்ம இப்படி தனி மரமா நிக்கோம். ஒழுங்கா அவ அவ வீட்ல இருந்திருந்தா இந்த நிலைமையே வந்திருக்காது. அவ மவளும் புருஷன் வீட்ல ஒழுங்கா இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. எல்லா தப்பும் அவிய செஞ்சுட்டு நம்ம மேல பழிய போடியாவ. சீக்கிரமா உங்க தங்கச்சியை எங்க வீட்டுக்கு அனுப்புங்க. அதான் ஒரு வீடு இருக்குல்ல, அங்க போக சொல்லுங்க. இதுக்கு மேல அவ இங்க இருந்தா உங்களை எங்கேயாவது அடியாளா அனுப்புனாலும் அனுப்பிடுவா. அப்புறம் எனக்கு இந்த வீட்ல நிம்மதி இல்லாம போயிரும். சொல்றதை கேளுங்க ஆனந்தப்பா, சீக்கிரம் உங்க தங்கச்சியை அனுப்புங்க. சரத்து பாப்பாப்பா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லா விஷயத்திலயும் இப்படி தாம் தூம்னு நிக்காதங்க.
நம்ம இருக்க வீட்டுல வந்து மாப்பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்காரு, அவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். நான் அப்பயே போய் நாலு பேரையாவது வெட்டி சாச்சிருப்பேன். அவர் தான் அவர் தங்கச்சிக்கு அண்ணனா, நான் என் தங்கச்சிக்கு அண்ணன் இல்லையோ? இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை கட்டி போட்டுட்டிய. எனக்கு முதல்ல என் தங்கச்சி தான் முக்கியம், அதுக்கு பிறகுதான் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம். அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அது தெரியும், எனக்கும் தெரியும். கொஞ்சம் யோசிச்சு எதா இருந்தாலும் முடிவு எடுப்போம். இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காதங்க. அதுக்குதான் பொறுமையா இருக்க சொல்லியிருக்கு.
அம்மா, என்ன பிரச்சனை? எதுக்காக வர சொன்னீங்க? என்னாச்சுமா, எதுவும் பிரச்சனையா?
சரட்டு பாபு, உங்க மாமாவை ராசாத்தி வீட்டுல இருந்து ஆட்கள் வந்து தூக்கிட்டு போயிட்டாவப்பா.
என்னம்மா சொல்றீங்க? எப்படி மாமா விட்டீங்க?
நாலஞ்சு பேரு அடியாட்கள் மாதிரி வந்து தூக்கிட்டு போயிட்டாவப்பா. எங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. உங்க அப்பா ஒத்தையில இருந்தாவல்ல.
சரத் பாபு அருவால எடுத்துட்டு வர்றதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டானுவ. கொஞ்சம் லேட் ஆயிருந்தா நாலஞ்சு தலையாவது உருண்டு இருக்கும்.
எப்ப கோவப்படாதுங்க, கோவத்தை குறைங்க. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்.
நாங்களும் அதே தான்ப்பா சொன்னோம். அன்னைக்கே ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாவ. கோவத்தை விடுங்கன்னு சொன்னா விட மாட்டேங்க அவ. தங்கச்சி தான் முக்கியம், தங்கச்சி தான் முக்கியம்னு சொல்லி அவ.
ஆமா, எனக்கு என் தங்கச்சி அவ வாழ்க்கையும் தான் முக்கியம். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். சரத் பாபு வா, இப்பயே போய் உங்க மாமாவை தூக்கிட்டு வருவோம்.
எப்பா நம்மளும் அவிய செஞ்ச மாதிரியே செய்ய வேண்டாம். அவிய தூக்கிட்டு தான் போயிருக்காவ, நம்ம போலீஸ்ட்ட போவோம்.
போலீஸ்க்கு போய் என்ன பிரயோஜனம்?
இந்த மாதிரி எங்க அத்தை கூட மாமா வாழ விடாம பிரிச்சுட்டாவன்னு சொல்லுவோம்.
சரட்டு பாபு, எப்படிப்பா நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? சட்டப்படி அவ தானே மூத்த பொண்டாட்டி. இவ கழுத்துல தாலி கட்டினது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். அது ரெஜிஸ்டர் கூட ஆகல. அப்படி இருக்கும்போதே நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாதுப்பா. உங்க மாமாவே மனசு மாதிரி வந்தா மட்டும்தான் உண்டு.
அம்மா மாமா தான் தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்றீங்களே, பிறகு எப்படிங்க வருவாரு? அவிய விட மாட்டாவுமா. நம்ம தான் ஏதாவது செஞ்சே ஆகணும். நம்ம மாமா இந்த மாதிரி இஷ்டம் இல்லாம கட்டி தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்போம். கண்டிப்பா போலீஸ் போய் விசாரிப்பாங்க. அப்ப நம்ம மாமா கூட்டிட்டு வந்துடலாம்.
சரட்டு பாபு, அதுவும் சரி வருமாப்பா?
சரி வரும்மா. மாமா இஷ்டப்பட்டு போவே இல்ல, அவிய இஷ்டத்துக்கு கட்டி தானே தூக்கிட்டு போயிருக்காவ. வற்புறுத்தி கட்டி தூக்கிட்டு போயிட்டாவன்னு சொல்லுவோம். கண்டிப்பா போலீஸ் போய் விசாரிக்க தானே செய்வாங்க. போலீஸ்க்கு மூத்த பொண்டாட்டி யாரு இளைய பொண்டாட்டி யாருன்னு கேட்க மாட்டாவ, அது கோர்ட்ல தான் கேட்பாவ. அதனால மாமா கூட்டிட்டு வர்றதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
ஆ சரிப்பா. சரட்டு பாபாப்பா, சரட்டு பாபு சொல்ற மாதிரி செய்யுங்க.